ஹாய், லைஃப்ல எல்லாமே இருக்கு, பேர் சொல்ல ஒரு பிள்ளை இல்லையே அப்படிங்கிற ஃபேமிலிஸ் அண்ட் கப்பிள்ஸை நாங்கள் டே டு டே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஃபர்டிலிட்டி டாக்டரா ஃபர்டிலிட்டி சென்டர்ல டே டு டே என்ன நாங்கள் பண்ணுறோம், நான் இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்பர் 1, ஒரு கப்பிள் நம்ம கிட்ட வராங்கன்னா ஹிஸ்ட்ரி, that is அவங்க எவ்வளோ இயர்ஸாக மேரிடு, ரெண்டு பேரோட ஏஜ் என்ன, அண்ட் எவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, வேற ஏதாவது அவங்க ப்ரீவியஸாக ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களா, அதோட ரிசல்ட் வராததுக்கு காரணங்கள் என்னென்ன, இதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணுவோம். அண்ட் அவங்க எடுத்துகிட்டு வர ரிப்போர்ட்ஸில் என்னென்ன சொல்லுது, அதுக்கு என்ன ஃபர்தர் ஸ்டெப்ஸ் எடுக்கணும், இதையும் நம்ம பார்ப்போம். Number 2, basic diagnostic testing, that is நோய் கண்டறிதல். ஆண்களுக்கு என்ன காரணத்தினால இன்னும் குழந்தை ரிசல்ட் வரல, பெண்களுக்கு என்ன காரணத்தினால இன்னும் வரல, இதை நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். பெண்களுக்கு காமனாக நம்ம பண்ணுறது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனுன்னு சொல்லுவோம். கர்ப்பப்பை கருமுட்டைலாம் நல்லா இருக்கா, கர்ப்பப்பை லைனிங் நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்ப்போம். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்தணுக்கள் நல்லா இருக்கா, அதுல ஏதாவது குறைபாடுகள் இருக்கா, கவுண்ட் கம்மியா இருக்கலாம் சில பேருக்கு, சில பேருக்கு எக்ஸலண்டா கவுண்ட் இருக்கும் பட் எதுவுமே அசையாது. அண்ட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கவுண்ட் அண்ட் மூவ்மெண்ட் நல்லா இருக்கும், மார்ஃபாலஜின்னு சொல்லுவோம், that is அணுக்களோட அமைப்பே வந்து ரொம்ப மோசமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்லாம் என்ன இருக்குங்கிறத நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுப்போம். அண்ட் ஆண்களுக்கு ஸ்கேன் பண்ணி பார்த்து விதைப்பையோட வளர்ச்சி நல்லா இருக்கா, அதுல ஏதாவது வேரிகோசீல் மாதிரி சேஞ்சஸ் இருக்கா, இதையும் நம்ம பார்ப்போம். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஹார்மோனல் டெஸ்ட் பண்ணி எல்லா ஹார்மோனும் நல்லா வேலை செய்தா செக் பண்ணி பார்ப்போம். அண்ட் பெண்களுக்கு முக்கியமா பார்த்தீங்கன்னா டியூப்ஸ் ஓப்பனா இருக்கா, அதுல ஏதாவது பிளாக் இருக்கா, இதை நம்ம SSG HSG அப்படின்னு ரெண்டு டெஸ்ட் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் இதுலேருந்து ஏதாவது அப்நார்மல் ரிசல்ட் வந்ததுன்னா நம்ம வேற ட்ரீட்மெண்ட் முறைகள் சஜஸ்ட் பண்ணுவோம். எல்லா ரிசல்ட்டும் நார்மலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து போய் 3 மாதம் ட்ரை பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி விட்ருவோம். சில ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்போம். So then we will follow them up. Number 3, fertility treatments. So சில பேருக்கு பேசிக் ட்ரீட்மெண்ட்ஸ் தேவைப்படும். Follicular study, IUI, ovulation induction அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு அவங்களோட ப்ராப்ளம் ரொம்ப சிவியராக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு IVF, ICSI, PGT இந்த மாதிரி முறைகள்லாம் தேவைப்படலாம். Number 4, sexual counselling. அவங்ககிட்ட நம்ம டீட்டெயில்டாக பேச பேச தான் தெரியும் அவங்களோட செக்ஷுவல் லைஃபே நல்லா இல்லைன்னு. இன்னும் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, கல்யாணமாகி 4-5 வருஷம் கழிச்சு கூட இன்னும் செக்ஷுவல் லைஃபே ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்ற கப்பிள்ஸை கூட நாங்கள் பார்க்குறோம். இதை நான் கன்சமேஷன் ஆஃப் மேரேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவங்களுக்கு எரெக்ஷனில் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்லை வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்காங்கிறத அசஸ் பண்ணுவோம். பெண்களுக்கு இந்த செக்ஷுவல் லைஃப்ல என்டர் ஆகுறதுக்கே ஒரு பயப்படுற ஒரு கண்டிஷன் இருக்கு, அதை வெஜைனிஸ்மஸ்ன்னு சொல்லுவோம். அது ப்ராப்பர் கவுன்சிலிங் மூலமா அதை சரி பண்ணலாம். ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்க கப்பிளுக்கு அதுக்கு ஏற்ற கவுன்சிலிங் கொடுத்தோம்னா நேச்சுரலாக கூட அவங்க கன்சீவ் ஆகலாம். அண்ட் நம்பர் 5, மரபணு பரிசோதனைகள், ஜெனட்டிக் டெஸ்ட்னு சொல்றோம். சில கப்பிள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு இது வரைக்கும் ரிசல்ட் வந்திருக்காது. அவங்களுக்கு ஏதாவது கேரியோடைப்பிங் ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கலாம். சின்ன சின்ன ஜீன் குறைபாடுகளுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஜீரோ ஸ்பெர்ம் கவுண்ட்டுக்கோ இல்லை IVF ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியருக்கோ ரீசனாக இருக்கலாம். ஸோ நம்ம மரபணு பரிசோதனைகள் ரொம்ப தேவைப்படுற கப்பிள்ஸ்க்கு மட்டும் பண்ணுறோம். அண்ட் நம்பர் 6 பார்த்தீங்கன்னா fertility enhancing surgeries. That is பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா டியூப்ஸில் பிளாக் இருக்கும், அவங்களுக்கு ஒரு லேப்ரோஸ்கோபி பண்ணி பிளாக்கை ரிமூவ் பண்ணுவோம். கர்ப்பப்பையில ஏதாவது ஒரு சத வளர்ச்சி இருக்கும், இல்லைன்னா செப்டம்ங்கிற ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நம்ம ஹிஸ்ட்ரோஸ்கோபிங்கிற முறை மூலமா கருத்தரிக்கும் வாய்ப்புகளை அதிகரிக்கிறோம். அண்ட் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வேரிகோசீல்னு சொல்லுவோம், நரம்பு முடிச்சுகள் இருக்கும், அதை லேப்ரோஸ்கோபி மூலமா கிளியர் பண்றோம். சர்ஜிக்கல் ஸ்பெர்ம் ரிட்ரீவல்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. டீசா, மைக்ரோ டிசி இந்த முறைகள் மூலமா ஜீரோ ஸ்பெர்ம் கவுண்ட் இருந்தா கூட விதைப்பையிலேருந்து விந்தணுக்களை எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ற முறைகள் அவைலபிளா இருக்கு. அண்ட் நம்பர் 7 பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்டிலிட்டி எஜுகேஷன். That is உங்களுக்கு இன்னும் பேபி கன்சீவ் ஆகலை, that is நீங்கள் இன்னும் கன்சீவ் ஆகலை, but you just need some counselling and help அப்படின்னா உங்களுக்கு தேவையான ப்ராப்பர் எஜுகேஷனை கொடுத்து நம்ம ட்ரை பண்ண சொல்லுவோம். And one more thing is number 8 is ultimate last resort. எந்த ட்ரீட்மெண்ட்டுமே இது வரைக்கும் ரிசல்ட் கொடுக்கல, ஏற்கனவே 40 வயதுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற கப்பல்ஸுக்கு IVFல donor egg, donor sperm, surrogacy, that is வாடகை தாய், இந்த முறைகள் எல்லாமே லீகலான ஆப்ஷன்ஸ். That is இதெல்லாம் இந்தியன் கவர்மெண்ட் அலோ பண்ணியிருக்காங்க through proper legal channel. So இதில் உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் தேவை, கல்ச்சுரலாக அதுக்கு உங்களுக்கு அக்செப்டன்ஸ் இருக்கா, ஸோ உங்களுக்கு அதில் உடன்பாடு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட டாக்டர் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ்லாம் ஏதாவது தேவை இருந்ததுன்னா மட்டும் உங்களோட மன ஒப்புதலோட இந்த மாதிரி முறைகளை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் இருக்க ஃபர்டிலிட்டி ட்ரை பண்ணிட்டு இருக்க கப்பிள்ஸ்க்கு இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணுங்க. அவங்க இதில் ரொம்ப கனெக்ட் ஆவாங்க, ஏன்னா இது அவங்க டே டு டே என்கவுண்டர் பண்ணுற ஒரு ப்ராப்ளம். அண்ட் எந்த சென்டர் நீங்கள் சூஸ் பண்ணாலும் அங்கே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் பாலிசிஸ் இருக்கணும், ரொம்ப எத்திக்கலாக அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களா, எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களா, இந்த விஷயங்கள்லாம் கூட உங்களோட சக்ஸஸை டிசைட் பண்ணும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்க சந்தேகங்களை நீங்கள் கீழே போஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.